துவாரா என்றால் கதவு என்றும் துவாரகா என்றால் சொர்க்கத்தின் நுழைவாயில் என்றும் பொருள். தனது தாய்மாமனான கம்சனின் மாமனார் ஜராசந்தனுடன் நீடித்த போர்கள் யாதவர் குலத்தின் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதை கண்ட பிறகு கிருஷ்ணர் சௌராஷ்டிர கடற்கரையில் துவாரகாவை நிறுவினார். அவர் இங்கு குடிபெயர்ந்து துவாரகாவை தனது ராஜ்யமாக நிறுவினார். துவாபர யுகத்தில் பல நூற்றாண்டுகளாக கிருஷ்ணரின் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. இந்தியாவின் மேற்கு பகுதியில் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல்வேறு கோவில்களை நிறுவினார். இந்த கோவில்கள் பஞ்சத்வாரகாக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றில் ஸ்ரீநாத்ஜி அல்லது நாதத்வாராவும் ஒன்று. கிருஷ்ண பக்தர்கள் துவாரகாவை மட்டுமல்ல, இந்த பகுதியில் உள்ள மற்ற கிருஷ்ணர் கோவில்களையும் தரிசிப்பதை தங்கள் கடமையாக கொண்டுள்ளனர்.
Krishna Govind Hare Murare, हे नाथ नारायण वासुदेवा।
உதய்பூருக்கு வடக்கே உள்ள ஒரு சிறிய நகரமான நாதத்வாரா 7 வயது குழந்தையாக தோன்றும் ஸ்ரீநாத்ஜிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலாக உள்ளது. ஸ்ரீநாத்ஜி கோவில் மிகவும் பிரபலமானது. அந்த நகரமே அந்த பெயரால் குறிப்பிடப்படுகிறது. மேலும் நாதத்வாரா, துவாரகா அல்லது ஸ்ரீநாத்ஜி பற்றி பேசும்பொழுது இரண்டும் ஒரே இடத்தை குறிக்கின்றன. வல்லபாச்சாரியாரால் அமைக்கப்பட்ட வல்லப சம்பிரதாயத்தின்படி, அதாவது புஷ்டி மார்க் பின்பற்றுபவர்களுக்கு நாதத்வாரா தாயகமாகும். மேலும் அவரது மகன் விட்டல்நாத்ஜி தான் ஸ்ரீநாத்ஜியின் வழிபாட்டை பிரபலமாக்கினார். இந்த கோவில் ஹவேலி பாணியில் கட்டப்பட்டுள்ளது. அதற்கு வழிவகுக்கும் ஒரு நீண்ட பாதை உள்ளது. ஸ்ரீநாத்ஜி கி ஹவேலி என்று அழைக்கப்படும் இந்த வளாகத்தில் முதலில் சிலையை சுமந்து சென்றதாக கூறப்படும் தேர் உள்ளது. உள்ளே பல்வேறு நோக்கங்களுக்காக பல அறைகள் கட்டப்பட்டுள்ளன.
Narayan Vasudeva, हे नाथ नारायण वासुदेवा।
பிரதான கருவறை இறைவன் கருப்பு பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டுள்ளார். 2 பசுக்கள், ஒரு சிங்கம், ஒரு பாம்பு மற்றும் ஒரு மயில் மற்றும் கிளி ஆகியவற்றின் உருவங்கள் அவற்றை சுற்றி உள்ளன. பக்தர்கள் இறைவனை வணங்குவதற்காக கருவறை ஒரு நாளைக்கு 8 முறை திறக்கப்படுகிறது. மேலும் இங்கு விரிவான சடங்குகள் நடைபெறுகின்றன. அவற்றில் முக்கியமானது ஆரத்தி மற்றும் சிருங்கார சடங்குகள். இதில் சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் பிரசாதம் வழங்கப்படுகிறது.
Murare, हे नाथ Narayan Vasudeva.
காலை 5:11 மணிக்கு கோவில் திறக்கப்பட்டு மங்கள ஆரத்தி காலை 6 மணி வரை நீடிக்கும். இதைத் தொடர்ந்து காலை 7:15 மணிக்கு ஸ்ரிங்கர், காலை 9 மணிக்கு குவால், காலை 11:25 மணிக்கு ராஜ்போக், பின்னர் மதியம் 12:15 மணிக்கு கோவில் மூடப்படும். உத்தபனுக்கு மதியம் 3:40 மணிக்கு கோவில் திறக்கப்படும். பின்னர் மாலை 4:45 மணிக்கு போக், மாலை 5:15 மணி முதல் 6 மணி வரை ஆரத்தி, பின்னர் சயனம், பிறகு இறைவன் படுக்கைக்கு செல்லும் பொழுது நடைபெறுகின்றது.
नाथ नारायण वासुदेवा, हे नाथ नारायण वासुदेवा।
குழந்தை அவதாரத்தில் இருக்கும் ஸ்ரீநாத்ஜி உள்ளூர்வாசிகளால் தாகுஜி என்று அன்பாக அழைக்கப்படுகிறார். அவர்கள் ஸ்ரீநாத்ஜி என்ற வார்த்தையை அரிதாகவே பயன்படுத்துகிறார்கள். இங்குள்ள சடங்குகள் ஒரு விருந்தாக இருக்கும். ஏனெனில் ஒரு குழந்தையை அதன் தாயார் நடத்துவது போல் நடத்துகிறார்கள். முன்பு யசோதா செய்தது போல குளிப்பாட்டி உணவளித்து ஓய்வெடுக்க வைக்கின்றார்கள்.